அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நாம் எப்படி இது எளிமையாக பெறுவது? முதல்ல இதற்கான பயிற்சி மையம் நடந்துட்டு இருக்குது. உணவில்லாமல் வாழும் கலை என்பது நன்கு வளர்ந்த மனிதனுக்கு உணவு தேவையில்லை. இப்போ நான் வந்து உணவு பழக்கத்தை நிறுத்தி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. நான் விரும்பினால் ஒரு சைவ உணவை சாப்பிட முடியும். அது வந்து ருசிக்காக, ப- ஆடம்பரத்திற்காக தவிர ஆரோக்கியத்திற்கு கிடையாது. ஆரோக்கியம் என்பது நேரடியாக மறைமுகமாக உண்ணும் ஆகாரத்தை பொறுத்ததல்ல. அதனால் வந்து மரணத்தை வந்து நாலாக பிரிக்கலாம். சரிங்களா? மூன்றாக பிரிக்கலாம். மரணம் எப்படி வருகிறது என்று மூணாக பிரிச்சுக்கலாம். வெங்கடேசன் என்ன சொல்கிறான்னு பார்க்குறோம். அதுக்கான பயிற்சி மையம் இருக்கிறது. முதல்ல ஆரோக்கியத்தை என்னன்னு பார்க்கலாம். இது யோக முறையில் சாத்தியம். இயற்கையிலேயே மனிதன் மரணத்தை விரும்பவில்லை. இயற்கை மனிதனுக்கு மரணத்தை தரவில்லை. நோய்வாய்ப்பட்டு விரும்புகின்றதை அது தரவில்லை. நீங்கள் விருப்பப்பட்டு மரணம் அடைவது என்பது என்ன தெரியுமா அர்த்தம்? அதுதான் இயற்கை மரணம்னு பேர், சமாதின்னு பேர். அதுக்கு வந்து அன்னப்பாதையை தூய்மை செய்தால் போதும். அன்னப்பாதையை தூய்மை செய்கிறதை பற்றி நியமத்தில் சொல்லப்படுகிறது. அப்போ பலாயிரம் ஆண்டுகளாக யோகம் இருந்து வருகிறது என்று மேற்கு நாட்டு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. மேற்கு நாட்டு விஞ்ஞானிகள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க விஞ்ஞானிகள் பல யோகம் வந்து பலாயிரம் ஆண்டு இருந்துட்டு வருது. அது என்னென்னா யோகம் தான் மனம், மனதை மனம் வந்துட்டாவே யோகம் வந்தாச்சு. அந்த மைண்டுங்கிறது விலங்குகளுக்கு கிடையாது. நமக்கு தான் மைண்ட் உண்டு. நாம தான் சிந்திக்க முடியும், நீண்ட காலம் வாழ முடியும், விண்வெளி பற்றி சிந்திக்க முடியும், ஆகாயத்தை பற்றி சிந்திக்க முடியும், காற்று, நிலம், நீற்று, பஞ்சபூதம் எல்லாம் புரிந்து கொள்ள முடியும். ஆக அந்த பகுத்தறிவை தாண்டிய மனம் நினைன்னு பேர். அப்போ அந்த பகுத்தறிவு என்பது சாதாரண அறிவு. மைண்ட் என்பது எங்கே வேணாலும் போகும். மைண்டு வந்து ப பல லட்சம் கோடி ஆண்டுகளுக்கு பின்னாலே போகும், பல லட்சம் கோடி ஆண்டுகளுக்கு பின்னாலேயும் போகும். அப்படியே மனத்திலேயே எல்லா வேணாலும் நகர்த்த முடியும். அதுதான் அப்போ உள்ளுணர்வுன்னு பேர். அந்த உள்ளே போகிறது தான். அப்போ பசி தாகம் கட்டுப்படியாக தான் முடியும். ஆக பசி தாகத்தை கட்டுப்படுத்தலாம். கட்டுப்படுத்தி நோயெல்லாம் குணமானதுக்கு அப்புறம் நீங்கள் பழையபடி உங்கள் வாழ்க்கைக்கு திரும்பலாம். மீண்டும் பசி தாகத்தை கட்டுப்படுத்தலாம், மீண்டும் வாழ்க்கைக்கு திரும்பலாம், உணவு வாழ்க்கைக்கு திரும்பலாம், மீண்டும் சுத்தப்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு லட்சம் தடவை உணவு ப உணவு பழக்கத்தை ஈடுபடலாம். ஒரு லட்சம் தடவை நீங்கள் சுத்தப்படுத்தலாம். இதில் ஒன்றுமே இல்லை, இது இயற்கையாகவே இருக்கிறது. இப்போ நம்ம மரணத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோம். மரணத்தை பற்றி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி எழுதுகிறார். வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி மரணத்தை பற்றி எழுதுகிறார். அதான் புரிஞ்சுக்கணும். அப்போ நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் எப்படி பெறணும்? மரணத்தை நாம் எப்படி ம முதல் வகை, அதாவது மரணத்தை பற்றி நாற்பத்தி ஏழாவது பாடம். மரணத்தை பற்றி நம்ம என்ன சொல்கிறோம்? நாற்பத்தி ஏழாவது பாடம் என்ன சொல்ல, ஒரு ஒரு சிவில் இன்ஜினியர் இவர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சார். இது எப்படி பசி தாகத்தை கட்டுப்படுத்துன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சார். ஒரு பதினஞ்சு வயசுல இந்த ஆராய்ச்சி வந்தது. அப்புறம் ஐம்பத்தி ஐந்து வயதாக தான் திருக்குறளுக்கு உண்மையான கண்டுபிடிக்கிறார். இந்த திருக்குறளுக்கு வந்து ஜெர்மனியில் இருக்கிற நீர் மருத்துவம் ரெண்டு பேர், உலகத்தில் ரெண்டே பேர் தான் நீர் மருத்துவத்தை பரிந்துரைக்கிறாங்க. ஒன்று வந்து ஜெர்மனியை சேர்ந்த அர்னால்ட் எக்ரட் நீர் மருத்துவத்தை பரிந்துரைக்கிறார். இது வந்து ஃபாஸ்டிங் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சார், நேஷனல் ஃபாஸ்டிங். சரிங்களா? நன்றி.
ஆக நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆரோக்கியங்கிறது ரொம்ப எளிமையானது. ஆரோக்கியம் என்பது ரொம்ப எளிமையானது. இப்போ மரண மரணத்தை எப்படி தவிர்ப்பது, பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது மரணம் எப்படி இயற்கையாக சமாதிக்கு மாறுகிறது பற்றி நம்ம சிந்திக்கணும். சரிங்களா? இதுதான் பரிணாம அறிவியல். இந்த பரிணாம அறிவியல் வந்து மேற்கு நாட்டுக்கு தான் புதுசு, நமக்கு பழசு. புல்லாகி பூடாகி பல்வுருமாகி மனிதராய் தேவராய் கணங்களாய் இப்படியெல்லாம் திருவாசகத்துக்குள்ள மாணிக்கவாசகர் பாடுகிறார். அவரும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகள் நமக்கு சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? இப்போ திருவ திருவாசகம் கேட்ட ரெண்டாயிரம் ஆண்டு இருக்கலாம். எல்லாரும் அப்படி தான் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. சைவ சித்தாந்தத்தின் அற்புதமான ஒரு நூல் இல்லைங்களா? சரி, மரணத்தை பற்றி மூன்று வகையாக பிரிக்கலாம். முதல் வகை மரணம், இது பரிபூரண அருணம் பரிபூர்ணமடைந்த யோகிகளுக்கு மட்டுமே ஏற்படுவது. இது கோடியில் ஒருவருக்கு தான் தற்சயம் நேருகிறது. இவர்களுக்கு மறுபிறவி இல்லை. இவர்களுக்கு மறுபிறவி இல்லை. இரண்டாம் வகை, இது சாதாரண வாழ்வு வாழ்ந்து உடல் முதுமையினால் தளர்வு அடைந்து ஏற்படும் யோகம் பழகாதவர்களுடைய மரணமாகும். யோகம் பழகாதவனுடைய மரணமாகும். பெரும்பாலான மனிதர்கள் இவ்வகை மரணத்தை அடைவார்கள். இவ்வகை மரணத்திற்கு மறுபிறவி உண்டு என்று அது குவாண்டம் ஃபிசிக்ஸில் வருது எல்லாமே. ஆக இந்த உயிர் என்பது குவாண்டம் ஃபிசிக்ஸ். குவாண்டம்னா கண்ணுக்கு தெரியாத துகள். நீங்கள் இது வரைக்கும் முந்நூறு சபாட்டிக் சப்பாட்டமிக்கல் பார்ட்டிகல் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. They have invented, the scientists have invented the, the more than three hundred subat subatomic particle. Understand? But uh, mind photon, mind photon uh, little than my, mind photon little than all kind of uh, all kind of subatomic photon. Uh, very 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 little little than uh, subatomic particle. அதாவது இருக்கிற துகளை விட கடைசி துகள், இன்னும் நூறு துகள் ஆயிரம் துகள் கண்டுபிடித்தாலும் அந்த துகளுக்கு கீழே தான் இந்த மனம்ங்கிற துகள் வரும். அந்த மனம்ங்கிற துகள் தான் எங்கே வேணாலும் போகும். பல லட்சம் கோடி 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 ஆண்டுகளுக்கு முன்னால் போகும், பல லட்சம் கோடி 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 ஆண்டுகளுக்கு பின்னாட போகும். ஆக அப்போ இந்த துகளை வழியாகத்தான் பயன்படுத்தி தான் பல கோள்களை அவங்க கடந்து செஞ்சுருக்கிறாங்க. உடலால் போக முடியாது, மனதால் போகிறாங்க. இப்போ அணுவாகவும் உடம்பை சுருக்க முடியும். அணுவாக சுருக்கலாம், அணுவாக பெருக்கலான்னு தான் யோக நூல்கள் சொல்லுகிறது. அப்படின்னா வேதியியல் மாற்றம் என்ன? அப்போ குடும்ப பொறுப்புலாம் முடிச்சுட்டு இப்போ நானே கூட அப்படி கண் முன்னாட ஒரு வீடியோ கேமரா முன்னாடி டைங்குன்னு அணுவாக சுருங்கி போனால் தான் ஒத்துக்குவீங்களா? இதை யோக விஞ்ஞானம் சொல்லுது. எல்லாரும் ஒத்துக்கொள்கணும்னு செய்து காட்டலாம். இது சொல்லி கொடுக்குற வரைக்கும் போகக்கூடாது. ஆக முதல் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நம்ம நியமத்தையும் பிராணாயமத்தையும் பயன்படுத்தினா போதுமானது. சரிங்களா? அப்போ மூன்றாவது வகை மரணம், இது துர்மரணம் என்று சொல்வாங்க. முதல் வகை மரணம் பரிபூரணம் அடைந்த யோகிகளுக்கு மட்டுமே வாய்க்கும். இது கோடியில் ஒருவருக்கு தான். ரெண்டாவது வகை மரணம் என்பது சாதாரண வாழ்வு வாழ்ந்து முதுமையினால் தளர்வடைந்து ஏற்படும் யோகம் பழகாதவருடைய வாழ்க்கை முறை. பெரும்பாலான மக்கள் இதில் தான் அடைவாங்க. மூன்றாவது துர்மரணம் என்று சொல்லக்கூடிய எனக்கூட என்று சொல்லக்கூடிய நோய்களால் சாகிறது. என்னது நோய்களால் சாகிறது? போர்க்களத்தில் சண்டை போட்டு சாகிறது, தற்கொலையில் சாகிறது, தண்டனையில் சாகிறது, இப்படியெல்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் மறுபிறவி உண்டு.
நீண்ட காலம் ஆவிகளாக வாழ்ந்து தான் இவங்கள நீண்ட காலம் ஆவிகளாக வாழ்ந்து அலைஞ்சிட்டு அந்த எலக்ட்ரான் வந்து நீண்ட காலம் ஆவிகளாக வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த எலக்ட்ரான் பண்ண மாட்டே அந்த ஃபோட்டான் வந்து உடனே பூதாது. அது நீண்ட காலம் வாழ்ந்துட்டு சுற்றிட்டு அது எத்தனை கோடி ஆண்டுக்கு அப்புறமா இருக்கும் என்னமோ ஆகலாம், ஏதோ ஒரு உடலில் பூதலாம். அந்த உயிர் தான் உடலில் பூந்து பூந்து வருது. அப்புறம் பல லட்சம் கோடி கோடி செத்து போனவங்க நம்ம பூமியில் இருக்காங்க. ஐநூறு கோடி ஆண்டுகளாக குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் மனிதனாக மாறினதுக்கப்புறம் குறைஞ்சபட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் கோடியாவது இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் கோடி ஒரு ஐம்பதாயிரம் கோடி மனிதனாக இறந்துருப்பான் இந்த பூமியில். அந்த ஆவியெல்லாம் இங்கே தான் இருக்கும். சரிங்களா? அது எலக்ட்ரான், பேட் எலக்ட்ரான் அங்கே தான் இருக்கும். ஆக நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மூன்றாம் வகை மரணத்தில் துர்மரணம் சொல்லக்கூடிய இந்த போரில் சாகிறது கூட வீர சொர்க்கம் சொல்லுவாங்க, வீர சொர்க்க மரணம் என்று சொல்லுவாங்க. ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் கூட தேவர்கள் கூட சூழ்நிலையால் மனித கொலைகளுக்கும் காரணமாக இருந்திருக்க இருந்திருப்பது தெரிய வரும். சரி, முதல் வகை மரணத்திற்கு பற்றிய விளக்கம். முதல் வகை மரணம்னு யார்? யோகிகள் யார் தெரியுமா? நாங்கள் இந்தியாவில் மிகப்பெரிய மடத்தை கண்டு மிகப்பெரிய படம் நான்கு மடங்கை கட்டியவர் வந்து ஆதிசங்கரர். அவர் வந்து மிகப்பெரிய மன்னர்களெல்லாம் வந்து அறிவின் திறமையால் வாதம் செய்து தன்னோட சீடனாக்கினார். ஆனால் அவர் அவர் முக்தி அடைஞ்சது முப்பத்தி மூணு வயசுலேயே இமயமலையில் கேதார்நாத்துங்கிற இடத்துல நினைக்கிறேன், அங்கே முக்தி அடைஞ்சிருக்காரு. சரிங்களா? ஆக இது மட்டுமே மனிதர்களால் ஒப்புக்கொள்ளக்கூடிய ம மரணம். இதற்கு உலகத்தில் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு ஆதிசங்கரன் வாழ்க்கை முறையாகும். இதை பற்றி இந்த கட்டில் நான் கீழே சொல்கிறேன். மனிதன் மனிதன் நீதி நூல்கள் கூறியபடி பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், இதுதான் வந்து அடிப்படை. சந்நியாசம் என்ற நிலைகளை கடந்து சந்நியாசம் என்ற நிலைகளை கடந்து முக்தி என்று சொல்லப்படும் தானாக உயிர் உடலை விட்டு தானாக உடலை உகுத்து விட்டு தலையின் உச்சியில் உள்ள பிரம்மரந்திரம் என்ற இடத்தில் ஒரு தெரிப்பு உண்டாகி உயிர் வெளிப்பட்டு அண்டம் என்று சொல்லப்படும் யூனிவர்ஸில் கலந்து விடுகிறான். அத்தகைய யோகிகளுக்கு மட்டுமே மறுபிறவி இல்லை. மற்ற எல்லா வகை சாவுகளும் மனித மனம் மரணத்திற்கு பின்னும் வாழ்வதால் அது மறுபிறவி உண்டு. அப்போ எல்லா வகை சாவுகளும் அந்த மனதுக்கு வாழ்க்கைங்கிற அந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கை என்ன பண்ணுதுன்னா அது வாழ்ந்துட்டே தான் இருக்குது. அது எப்போ விரும்புதோ அப்போ தான் வேறு உடலாக எடுத்துக்கொள்கிறது. எத்தனை கோடி ஆண்டாகணும்னு தெரியாது, அல்லது இங்கே தான் சுற்றிட்டு இருக்கும். சரிங்களா? அதனால தான் கோயிலில் இருப்பம்பாங்க, பாலடைந்த மரணத்தெல்லாம் தீய சக்தியில் இருக்கும்பாங்க, கோயில்கள் வந்து தூய சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மனிதன் புரிஞ்சுட்டு தான் செய்கிறான். இதெல்லாம் வந்து பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது. அது குவாண்டம் ஃபிசிக்ஸ், கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் வேறு, குவாண்டம் ஃபிசிக்ஸ் வேறு. Human body is bio bio quantum ஃபிசிக்ஸ்னு சொல்லுவாங்க. Human body is bio quantum evolution சயின்ஸ்னு சொல்லுவாங்க. ஆக இது கண்ணுக்கு தெரிய அலைகளால், நம்ம உடம்பே அலைகளால் துகளால் ஆனது. இப்படி தான் ஃபிசிக்ஸ் சொல்லுது. நம் உடம்பே பார்த்தீங்கன்னா அலைகளாலும் துகள்களாலும் வந்து ஆனது. நம்ம இந்த அலைகள் துகள்கள் தான் நம்ம உடம்பை புரிந்து கொள்ள முடியும். நாம் வந்து த்ரீ த்ரீ டைமென்ஷன், அப்போ ஃபோர் டைமென்ஷன் நாம் வந்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டைமென்ஷனை கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் உள்ளே பார்த்துக்கலாம். உள்ளே வந்து பதினோரு டைமென்ஷன், பதினோரு வகையான பரிணாமம் இருக்கிறது. அது போயிட்டே இருக்கும், கோடிக்கணக்கான ஆண்டுகள் பின்னாண்ட முன்னாட போயிட்டே இருக்கும். சரி, ஆஹ், வானப்பிரஸ்தம் என்ற நிலையை தற்காலத்தில் வேறு வகையில் அஹ், பின்பற்றலாம். ஆஹ், வெங்கடேசன் விஞ்ஞானி என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, எனது ஐந்து சென்ட் அஹ், மனைக்கட்டில் சுற்று அஹ், சுற்று அஹ், உயரமான அஹ், உயரமான இலையை கட்டிக்கொண்டு தனியே நான் கடந்த பதினாறு ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறேன். முமுசுகள் என்று சொல்லப்படும் முக்தியை கடைசி நிலையில் க- தவறவிட்ட நல்ல ஆவிகள் வானப்பிரஸ்த நிலையில் உள்ள யோகிகளை சூழ்ந்திருக்கின்றன. யோகிகளை சூழ்ந்திருக்கின்றன. அவை அந்த யோகியை நீருணவு காற்றுணவு அஹ், அவை நீர் உணவு காற்றுணவு அஹ், காற்றும் தேவையற்ற நிலை என்று படிப்படியாக முன்னுக்கு கொண்டு வரும். அதாவது அஹ், என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அஹ், முக்தியை மு- என்று சொல்லப்படும் முக்தியை கடைசி நிலையில் தவறவிட்ட நல்ல ஆவிகள்னு பேர். அதாவது முமுஷுக்கள், அதாவது முக்தியை கடைசி நிலையில் தவறவிட்ட நல்ல ஆவிகள். இந்த அப்படி வெங்கடேசன் கூட அப்படி வச்சுக்கலாம். அவர் முக்தி அடைக்காமல் போயிட்டாரு. ஆனால் முக்தின்னு சொல்கிறார், இறந்தவனே முக்தின்னு சொல்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? கடைசி வரைக்கும் முயற்சி செய்யாதவன் இப்படி ஆகுதுன்னு சொல்கிறாரு. அவங்க வந்து முயற்சி செய்கிறவனோட முதுகில் ஏறிக்கும், உடம்புல உட்காந்துக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப அருமையான விஞ்ஞானம் இது. இது குவாண்டம் ஃபிசிக்ஸ்லாம் வருது. ஆக குவாண்டத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றவங்க தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அப்போ யோகியினுடைய மரணம் அந்த சாவின் அந்த மரணத்தின் அந்த யோகியின் கையில் தான் இருக்குது. Yogi's death in his hand, Yogi death in his hand, Yogi's death is in his hand, Yogi death is in his hand, Yogi's death is in in hand in his hand. அதாவது யோகியினுடைய சாவு அவன் கையில் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அஹ் யோகியுடைய மரணம் அவன் அந்த யோகியின் கையில் இருக்கிறது. அவன் முக்தி அடையும் போது கூடவே பல நூற்றுக்கணக்கான அஹ், மூற்று நூற்றுக்கணக்கான அஹ், நூற்றுக்கணக்கான அவனுடன் கூட இருந்த முமுசுக்கள் ஆவிகள் முக்தி அடைகின்றன. முமுசுக்கள் ஆவிகள், நல்ல ஆவிகள், முமுசுக்கள் எல்லாம் சேர்ந்து அவனோடு போயிருதுங்கிறாங்க. ஏதோ ஒரு காரணத்தால் அவனுடைய மனித முயற்சி தடைபட்டால் அவன் சாதாரண மரணமடைந்து அவனும் ஒரு முமுசு ஆகிறான். ஏதாவது ஒரு காரணத்தில் ஒரு இறந்துட்டான்னா முமுசா மாறிடுறான். அதாவது முயற்சி அஹ், முக்தி நிலையில் முயற்சி செய்ய பாதி நிலையில் விட்டுட்டு போனவன் அர்த்தம் ஆகின்றான். யோக முயற்சியில் ஈடுபடும் ஒருவன் அந்த செயலில் தவறிவிட்டான் என்றால் அவனை தேவர்கள் ஒருவாரும் காப்பா காப்பாற்றுவார்கள். யோக பயிற்சியில் கீழே விழுந்துட்டான்னா தேவர்கள் வந்து காப்பாற்றுவாங்க, நல்லவர்கள் வந்து காப்பாற்றுவான்னு பகவத்கீதையில் சொல்லப்படுகிறது. மே- அதை மேற்படி கட்டுரை பல செய்திகளை பல நிலைகளில் மேற்படி கட்டுரைகள் பல நிலைகளில் பல செய்திகள் என்னால் ஆராய்ந்து எழுதப்பட்டது. பிஇ சிவில் இன்ஜினியருங்க முப்பத்தி ரெண்டு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சவர். அவர் ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்கார். தன் உடம்பை மாற்றிருக்கார். கடுமையான சக்கரை நோயிலிருந்து விடுதலை பெற்றார் எட்டு ஆண்டுகளில். அவர் ஓராண்டுகளிலே நோயெல்லாம் போயிடுச்சுங்கிறாரு. சரிங்களா? இப்போ நாம் என்ன பண்ணி இதை ஆறு மாசமாக சுருக்கிட்டா ஆறு மாசத்துல அனைத்து நோய்கள் நல்லாயிரும். ஆதிசங்கரர் முப்பத்தி மூணு வயதில் முக்தி அடைந்தார். தன்னை விட வயதில் மூத்தவர்களை தன் சீடர்களாக ஏற்றுக்கொண்டிருந்தார். ஏ- ஏற்று அஹ் ஏற்றுக்கொண்டிருந்தார். கா- காபாலிக மதம், இந்த கபால மதம்னு சொல்லுவாங்க. காபா கபாலீஸ்வரன் காபாலம்னு சொல்லுவாங்க. இந்த தலைச்சம்புள்ளியை கொலை செய்கிறது அந்த காலத்தில் இருந்திருக்குது. ஒரு பத்தாயிரம் ஆண்டு இருந்திருக்கலாம், யாருக்கும் தெரியாது.
மதத்தை இந்தியாவிலிருந்து ஒழித்ததில் அவருக்கு பெருமை. அந்த அந்த காபாலிக மதமே கூடாது, தலச்சம்பிள்ளை கொலை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அந்த மதத்தை, காபாலிக மதத்தை ஒழித்து கட்டுவர். ரொம்ப பயங்கரமான மதம் அது. தீவிர வெறி பிடிச்சி மனிதனை கொலை செய்கிறது. இது எல்லா மதத்துலையும் நரபலி கொடுத்துருக்குறாங்க. எல்லா மதத்துலையும் ஆதி காலத்தில் நரபலி இருந்திருக்குது. இப்படி உலகம் பூரா இந்த நரபலி இருந்திருக்குது. சரி, அத்வைத சித்தாந்தத்தை மனிதனை தெய்வம் வலியுறுத்தி இந்தியாவின் நான்கு எல்லைகளிலும் மடங்களை நிறு நிறுவிய பெருமை அவருக்கே உண்டு. அத்வைத சித்தாந்தத்தை, அதாவது மனிதனை தெய்வம், அந்த அத்வைத சித்தாந்தத்தை வலியுறுத்தி இந்தியர் இந்தி இந்தியாவின் நான்கு எல்லைகளிலும் மடங்களை நிறுவிய பெருமை அவருக்கு உண்டு. அவரே மனித சமுதாயத்தின் எடுத்துக்காட்டு. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. நன்றி. ஆக இந்த மாதிரி பயிற்சி பெறணும்னு நினைக்கிறவங்க வாங்க. இதுக்கு கூகுளில் வந்து இலவசமாக உங்களுக்கு பயிற்சி இருக்குது. கூகுள் மீட்டு, ஜூம் இலவச பயிற்சி இருக்குது. சின்ன நன்கொடையில் நீங்கள் கற்றுக்கலாம். புத்தகத்தை வாங்கி படியுங்க. புத்தகம் வேணாலும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.